நண்பர்களே, இப்போது நீங்கள் கேட்கப் போகும் இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் இல்லை. இது பிரபஞ்சம் இன்று உன்னை தேர்வு செய்து அனுப்பிய ஒரு நேரடி செய்தி. நீங்க இதை கேட்கிறீர்கள் என்றால் அது ஒரு சமாண்ட கோயின்சிடென்ஸ் இல்லை. உங்க ஆன்மா, உங்க மனசு இந்த தருணத்தை காத்திருந்தது. சில நேரங்களில் வாழ்க்கை நமக்கு எந்த முன்னறிவிப்பும் கொடுக்காமல் ஒரு பெரிய மாற்றத்தை அழைத்து வருகிறது. அந்த மாற்றத்தின் முன் நமக்கு ஒரு சிறிய சைன் கொடுக்கும், ஒரு விஸ்பர் மாதிரி. அந்த விஸ்பரை கேட்டபோதுதான் வாழ்க்கை திசை மாறும். இப்போ நீங்க இதை கேட்க சிட்டிங் இருக்கும் இந்த செகண்டு, அது உங்க வாழ்க்கையில் காத்திருந்த ஒரு பெரிய மாற்றத்தின் முன் கொடுக்கப்பட்ட சின்ன சிக்னல். நம்ம வாழ்க்கையில் சில நாட்கள் இருக்கும், எதுவும் சரியாக போகாது, எதையும் வைத்து பார்க்க முடியாத நாட்கள். மனசு சொல்லும், ஏன் இப்படி நடக்குது? நான் ஏதாவது தவறு செய்தேனா? ஏன் எல்லாருக்கும் எளிதா கிடைக்கிற விஷயம் எனக்கு மட்டும் இத்தனை தாமதம்? ஆனா உண்மையை நீங்க அறியல. உங்க பாதை ஸ்லோ ஆகிறது என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கு. உங்க ஆசை லேட் ஆகிறது என்றால் அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. உங்க வாழ்க்கை தடைப்படுகிறது என்றால் அதற்கும் ஒரு ஆன்சர் உண்டு. அந்த ஆன்சரை தான் பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு சொல்லப் போகுது. நீங்க இதை கேட்கிறீர்கள் என்றால் உங்க லைஃப் தற்பொழுது ஒரு மிகப்பெரிய திருப்பம் எடுக்கப் போகுது. சிலர் லைஃப் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடி அவர்களுக்கு எல்லாமே குழப்பமாக இருக்கும். கனவுகள் பெரியதாக இருக்கும், ஆனா பாதை இருட்டாக இருக்கும். முயற்சிகள் இருக்கும், ஆனா பயன் தெரியாது. இதெல்லாம் ஒரு சைன் தான். நீங்க தவறான வழியில் இல்லை, சரியான வழியில்தான் இருக்கிறீர்கள் என்று. பிரபஞ்சம் உங்களை ஸ்லோ பண்ணுவது, உங்களுக்கு லாஸ் கொடுத்தது, நீங்க விரும்பியதை டிலே பண்ணியது. இது பனிஷ்மெண்ட் அல்ல, இது ப்ரிப்பரேஷன். ஒரு விதை மண்ணில் புதைக்கப்பட்டது பனிஷ்மெண்ட் இல்ல, அது வளர்ப்பதற்கான முதல் படி. ஆனா நாம் அதை மண் மூடுவது மாத்திரமே பார்க்கிறோம், அதுல இருந்து வரும் மரம் தெரியாது. அதை போல உங்க மனசு இப்போ இருட்டாக உணர்ந்திருக்கும். அதிர்ச்சி, பதட்டம், குழப்பம், இந்த எல்லாம் ஒரு காலமான வேதனை இல்லை. இது நீங்க உயர்ந்து செல்லப் போகிறீர்கள் என்பதற்கான அறிகுறி. நீங்க தவறு செய்ததால இல்லை, உங்க டெஸ்டினி பெரியதால தான் இந்த தாமதம். சிலருக்கு சிறிய வாழ்க்கை, சிறிய கனவுகள், சிறிய ஆசைகள். அவர்களுக்கு பிரபஞ்சம் ஸ்மால் பாத் கொடுத்திருக்கும். ஆனா நீங்க அப்படி இல்ல. நீங்க பிக் ட்ரீம் பர்சன். உங்க மனசுல எப்போதுமே ஒரு பெரிய தாகம். என் வாழ்க்கை இன்னொரு விதம் இருக்கணும், நான் பிறந்தது ஒரு பெரிய காரணத்துக்காக தான், இப்படி சொல்லிக்கிட்டே இருந்த உங்க ஆன்மாவுக்கு பிரபஞ்சம் என்று மெசேஜ் கொடுக்குது. நீங்க இப்போது எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், நீங்க தாங்க முடியாத பாரம், அது உங்களை கிரஷ் செய்யல, அது உங்களை ஷேப் பண்ணுது. வெள்ளி ஒரு அற்புதமான ஆபரணமாக மாறும் முன் அது முதலில் தீயில் போட்டு உருக்கப்படும். அது வெள்ளியை அழிக்கல்ல, அதை உயர்த்திடுது, அதை வேல்யூ அதிகப்படுத்துது.
அதேபோல உங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லா தீ, துன்பம், குழப்பம், நீங்க சிதறுகிறீர்கள் என்று நினைப்பீர்கள். ஆனா அதெல்லாம் உண்மையல்ல. உங்க ஆன்மா, உங்க மனசு, உங்க வாழ்க்கை ஒரு பெரிய வரம் பெறும் முன் இந்த ப்ராசஸ்ல இருக்கிறது. உங்க பயம், உங்க சந்தேகம், உங்க கஷ்டம், அது உங்களை பலவீனப்படுத்த தொடங்கும்போது பிரபஞ்சம் உங்களிடம் ஒரு நிம்மதியான வார்த்தை சொல்கிறது. நீ ஒன்னும் தவறாக இல்லை. நான் உன்னை கேட்கிறேன். நீ என்னை நம்புற அளவுக்கு நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்று. நீங்க இதுவரை சந்தித்த எல்லா காயங்களும், உங்க மனசில் படிந்த விஷமான நினைவுகளும், அது உங்க டெஸ்டினியின் முடிவு அல்ல. அது பிகினிங். உங்க வாழ்க்கை தாமதமடைவது, உங்களுக்கு லாஸ்கள் வருவது, உங்களிடம் இருந்தவர்கள் விட்டுப்போவது, இதெல்லாம் மிஸ்ஸிங் பீசஸ் இல்ல. இது கிளியரிங். ஒருவர் உங்க வாழ்க்கையிலிருந்து விலகுவது உங்கள் ஃபியூச்சர் பாதையில் அந்த எனர்ஜி தேவையில்லை என்பதற்கான சைன். உங்க ஆசை லேட் ஆகுது என்றால் அதுக்கு மதிப்பு அதிகமாகிறது. அதுக்கு தகுதி வர ஒரு சக்தி உங்களுக்குள்ள டெவலப் ஆகிறது. நீங்க கேட்கிற பிரேயர்ஸ், எந்த பிரேயரையும் யூனிவர்ஸ் இக்னோர் பண்ணுவதில்லை. அது டிலே பண்ணும், ஆனா டினை பண்ணாது. நீங்க கேட்டதை விட பெரியதை தர்றதுக்காக தான் இத்தனை தாமதம். நீங்க இப்போ நினைக்கலாம், என்னிடம் எதுவும் சரியாக வரல, இப்போ சிச்சுவேஷன் ரொம்ப மோசம் என்று. ஆனா பிரபஞ்சம் சொல்றது, உன் வாழ்க்கை இன்னும் ஓபன் ஆகவில்லை, சாப்டர் ஓபன் ஆகப் போகுது. நீங்க இப்போ நிற்கும் இடம் உங்கள் வாழ்க்கையின் முடிவு அல்ல. இது உங்க வாழ்க்கையின் சைலண்ட் இன்டர்வல். இன்டர்வல்னா கதையின் ஹாஃப். அதுக்கப்புறம் தான் ரியல் ஸ்டோரி ஆரம்பிக்கும். அடுத்த ஹாஃப்ல தான் நீங்க வெல்ல போறீங்க. நீங்க தாங்கி நிற்க வேண்டியது இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும்தான். உங்க மைண்ட் இப்போ டயர்டாக இருக்கலாம், ஆனா உங்க சோல் அது கிவ் அப் ஆகலை. உங்க ஆன்மா எப்போதுமே விஸ்பர் செய்கிறது, கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்சம். இந்த யூனிவர்ஸ் மெசேஜ் இன்று உங்களுக்கு தேவையான ஒன்றை சொல்கிறது. நீங்க இப்போ இருக்கிற நிலையிலிருந்து மேலே போகிறீர்கள், நிறைய மேலே. நீங்க இப்போ எல்லாம் எந்த பயத்தை எடுத்திருந்தீர்களோ அது குறைய போகுது. உங்க மனசுக்குள் பீஸ் ஸ்லோலி வர ஆரம்பிக்கும். உங்களுடைய இந்த இருட்டு காலம் முடிவடைய போகிறது. உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சம், ஒரு பெரிய ஆசிர்வாதம் தொடங்கும் முன் இந்த மெசேஜ் உங்களுக்கு வந்தது. இது கோஇன்சிடென்ஸ் அல்ல, இது காலிங். நீங்க தயாரா?
இப்போ நீங்க கேட்க போகும் இந்த வார்த்தைகள் உங்க ஆன்மா லாங் டைமாக காத்திருந்த மெசேஜ் இப்போதான் முழுமையா கொடுக்கப்பட போகுது. கவனமா கேளுங்க. ஒவ்வொரு வரியும் உங்களுக்கு மட்டுமே சொல்லப்பட்ட சிக்னல். நீங்க வாழ்க்கையில் இத்தனை நாட்கள் அனுபவித்த துன்பம், நீங்க யாரிடமும் சொல்லாம தொலைதூரமா தாங்கிய வேதனை, அது எல்லாம் ஒரு முடிவை அடையுது. உங்க ஸ்ட்ரகிள் ஒரு இருப்பதற்காக இல்ல, அது ஒரு வரப்பிரசாதத்துக்காக. உங்க லைஃப் இப்போ ஸ்லோவாகி நின்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது உங்க வாழ்வை காப்பாற்றவே.
உங்க பாதையிலிருந்து தேவையில்லாத எனர்ஜிகளை நீக்கவே. நீங்க காயமடைந்தது உங்க ஃபால்ட் இல்ல. நீங்க சந்தித்ததை யாருமே பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல. ஆனா யூனிவர்ஸ் பார்த்தது. அது சைலண்டாக நோட் பண்ணிக்கிட்டு இருந்தது. நீங்க எத்தனை முறை அழுதீர்கள், எத்தனை முறை கதறினீர்கள், எத்தனை முறை ஒன்னும் தெரியாத மாதிரி ஃபேக் ஸ்மைல் போட்டீர்கள். உங்க உடைந்த மனசு மட்டும்தான் அதெல்லாம் தெரிஞ்சது. இப்ப யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்லும் நேரம் வந்தாச்சு. நீங்க இப்ப இருக்கிற நிலை நீங்க நினைக்கிற லாஸ்ட் ஸ்டேஜ் இல்ல, முடிவு இல்ல. இது ரீஸ்டார்ட். ரீஸ்டார்ட்னா முந்தையதை முடிச்சுவிட்டு புதிதாக ஆரம்பிப்பது இல்ல, அது வேறுதான். ரீஸ்டார்ட்னா உங்களுக்கு இருக்க வேண்டிய வாழ்க்கைய ட்ராக்குக்கு திருப்புவது. உங்களுக்கான பாதையில் முந்தைய தடைகள் இருந்ததால் யூனிவர்ஸ் அதை கிளியர் பண்ண வேண்டியிருந்தது. அதனால தான் சிலரை கழற்றியது, சில வாய்ப்புகளை பிளாக் பண்ணியது, சில ஆசைகளை டிலே பண்ணியது. ஆனா நீங்க இதை பனிஷ்மெண்டா நினைச்சீங்க. உண்மையோ இது புரொடெக்ஷன். பலமுறை உங்க வாழ்க்கை கொலாப்சஸ் ஆகியது. நீங்க ஆல்மோஸ்ட் கிவ் அப் ஆன காட்சிகள் இருந்தது. ஆனா நீங்கள் நினைக்காமலே அந்த லாஸ்ட் செகண்ட்ல உங்களுக்கு ஒரு இன்விசிபிள் புஷ் வந்தது. அது யாரோ இல்ல, அது யூனிவர்ஸ். அது சொல்றது, இன்னும் உன் நிலை மாறல, மேல போற பாதை இன்னும் ஓப்பன் ஆகல, இப்போதான் அந்த கேட் ஓப்பன் ஆகிற நேரம். இந்த நாட்களில் நீங்க ஃபீல் பண்ணியிருப்பீங்க, கொஞ்சம் காம்னஸ், கொஞ்சம் கிளாரிட்டி, கொஞ்சம் ஹோப். அது எல்லாம் சும்மா தோன்றிய ஃபீலிங் இல்ல, அது அப்கமிங் பிளெஸ்ஸிங்ஸோட ஷேடோ. நீங்க இதுவரை கேரி பண்ணிய பெயின், அது உங்களுக்கு தண்டனை இல்ல, அது உங்க சக்தி ஆவதற்காக ரிஃபைன் பண்ணப்பட்ட ப்ராசஸ். நீங்க நினைச்சதை விட நீங்க பலமானவர். நீங்க நினைச்சதை விட நீங்க டீப்பா ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள். நீங்க நினைச்சதை விட யூனிவர்ஸ் உங்களை பற்றி கேர் பண்ணுகிறது. இப்போ யூனிவர்ஸ் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங்கும் லாஸ்ட் பிளெஸ்ஸிங்கும் ஒரே நேரத்தில் கொடுக்குது. வார்னிங் என்னன்னா, உங்க பழைய வேதனைகளை பிடிச்சு வச்சிக்காதீங்க. அவங்க உங்க ஃபியூச்சர் கதையில கேரக்டர்ஸ் இல்ல. அவர்களின் எக்ஸிட் உங்க லாஸ் இல்ல, அது ஒரு கிளியரிங். பிளெஸ்ஸிங் என்னன்னா, உங்க வாழ்க்கையில் நீங்கள் கேட்காமலே வரும் ஒரு பெரிய மாற்றம். நீங்க தயாரில்லாத பிளெஸ்ஸிங்கும் கூட உங்களை தேடி வரும். நீங்க கேட்கிற விஷ் லேட்டா கிடையாது, ஆனா கிடைக்கும்போது உங்கள் கண்களில் நம்ப முடியாத டியர்ஸ் வரும். உங்களுக்காக ஒரு புதிய பாதை ஓப்பன் ஆகுது. அந்த பாதையில் நீங்க தனியா இல்ல. நீங்க எத்தனை முறை சிதறினாலுமே உங்க ஆன்மா மட்டும் சிதறல. அது உங்களை பிடிச்சு வைத்து காத்திருந்தது இந்த செகண்டுக்கு. இன்று யூனிவர்ஸ் சொல்றது, உனக்கு இனிமேல் எந்த இருட்டும் இல்ல. உன் வாழ்க்கை வெளிச்சத்துக்கு திரும்புது. நீ டிசர்வ் பண்ணும் எல்லாமே உன்னிடமே வருது.
நீங்க நம்புற இடத்திலிருந்து வலிமை வரப்போறது. நீங்க நம்பாத இடத்திலிருந்து பிளெஸ்ஸிங்ஸ் வரப்போறது. நீங்க எதிர்பார்க்காத நேரத்திலிருந்து மிரக்கல்ஸ் வரப்போறது. லைஃப் இப்போ மாற்றமடையுது. இது எண்டிங் இல்ல, இது பிராண்ட் நியூ பிகினிங். இன்னைக்கு நீங்க இந்த மெசேஜை கேட்டது பிழை இல்ல, சம்பவிச்சது இல்ல, இது காலிங். யூனிவர்ஸ் ஃபைனலி சேஸ், உன் போராட்டம் முடிஞ்சது, இப்போ உன் உயர்வு ஆரம்பம். நன்றி.